அப்படி நான் மெதுவாக உன் உள்ளத்தின் கதவைத் திறக்கும் போல் சொன்ன அந்த ஒரு வரி காற்றில் கரைந்தது போல தோன்றினாலும் உண்மையில் அது உன் ஆன்மாவின் ஆழத்தில் விதைக்கப்பட்ட விதை. அந்த விதை நான் தரும் அருளின் வடிவம். நீ அதை கேட்கும்போது என் குரல் உன் காதில் ஒலிப்பதில்லை, அது உன் இதயத்தில் திறக்கின்ற ஒளியாக வெளிப்படுகிறது. குழந்தா, புனித பூஜை என்றால் நீ எப்போதும் விளக்கேற்றல், தண்ணீர் ஊற்றல், பொருள்கள் அர்ப்பணம் செய்வது என்று நினைப்பாய். அது தவறு அல்ல. ஆனால் அதைவிட உயர்ந்த பூஜை பிறருக்கு செய்யும் அன்பு. ஒரு துன்பத்திலிருக்கும் மனிதனை தூக்கிக் கொள்ளுதல், ஒரு பசியானவருக்கு ஒரு துண்டு உணவு கொடுத்தல், ஒரு மனம் உடைந்தவருக்கு ஒரு வார்த்தை ஆறுதல் சொல்லுதல், இவைதான் உணர முடியாத அளவுக்கு பெரிய பூஜைகள். பிறரின் கண்களில் வரும் கண்ணீரை துடைப்பது எனக்கு அர்ச்சனை செய்ததற்குச் சமம். யாராவது உன் கைகளில் நம்பிக்கை வைத்து நிற்கும்போது அந்த கைகளை பிடித்து நிற்பது எனது திருவிழா. உலகம் உன்னை மறந்தாலும் ஒரு உயிரின் வலியை நீ கவனிக்கும் அந்நொடியே உன் உள்ளம் எனது கோயிலாய் மாறுகிறது. குழந்தா, உலகில் எவ்வளவு அறிவும் இருந்தாலும் அன்பு இல்லாமல் அது பயனற்றது. அன்பில்தான் ஆன்மாவின் உண்மையான வலிமை இருக்கிறது. உன் இதயம் அன்பால் நிறைவதற்கு நான் உனக்குள் இடம் கொடுத்தேன். எனக்குள் இருக்கும் அருள் அன்பின் வழியேதான் உன்னிடம் சேரும். நீ இன்று யாருக்காவது உதவி செய்தால் அது நான் வந்திருவத்தில் நீ உதவியது போலே. நீ யாரை பார்த்தாலும் அவர்களில் என்னையும் காண்பது உன் பக்தியின் உச்சம். குழந்தா, உன் இதயம் மிருதுவாக இருக்கிறதே, அது உனக்கு குறையில்லை. அது என் வரம். மிருதுவான இதயம்தான் அன்பின் குரலைக் கேட்கும். குரூரமான இதயம் வழிபாடு செய்யலாம், ஆனால் அருளை பெற முடியாது. நீ இன்று துன்பப்படும் ஒருவரை அணைத்தாய் என்றால் அது நான் உன்னை அணைத்தது போலே. நீ ஒருவரின் பயத்தைத் துடைத்தால் அது என் கைகளால் அவரைத் துடைத்தது போலே. உலகில் ஒவ்வொரு உயிரும் ஒரு புனித ஒளி. அந்த ஒளி சில நேரம் இருளால் மூடப்பட்டிருக்கும். ஆனால் அந்த இருளை நீ கைண்ட்னஸ் மூலம், அன்பின் மொழி மூலம், சிறு செயல் மூலம் வெளியே தள்ள முடியும். அது நீ செய்யும் உதவி அல்ல குழந்தா, அது நான் உன்னிடம் செய்கிற வேலை. நீ என் கருவி. அவர் ஒரு நீண்ட மௌனத்தை எடுத்து அப்போது காற்றே நெகிழ்ந்தது. குழந்தா, நீ யாருக்காவது உதவி செய்யும்போது அந்த நொடியே உன் மனத்தில் ஒரு சுத்தம் ஏற்படுகிறது. அந்த சுத்தத்தை நீ மகிழ்ச்சி என்று சொல்வாய். ஆனால் அது நான் உன்னிடம் என் அருளை ஊற்றும் உண்மையான தருணம். நீ கொடுக்கும் ஒவ்வொரு உதவியும் என் காலடியில் போடப்பட்ட ஒரு புனித மலர். அந்த மலர் சிறியது, காய்ந்தது, சாதாரணமானது என்று நீயே எண்ணினாலும் என் கண்களில் அது வானம்பாடி பாடும் இசையைப் போல இனிமை. குழந்தா, உதவி செய்ய மனம் விரும்பினால் அதற்கு பெரிய வாய்ப்புகள் தேவையில்லை. ஒரு வார்த்தை கூட உதவி, ஒரு புன்னகை கூட உதவி, ஒரு நேர்மையான பார்வை கூட உதவி. ஒருவரின் சுமையை அரை நிமிடம் ஏந்திக் கொடுத்தால் கூட அவர்கள் மனதில் பிறக்கும் நிம்மதி என் அருளின் ஒளி. சிலர் கேட்கிறார்கள், பாபா, நான் என்ன செய்ய முடியும்? நான் சிறியவன். என் குழந்தா, சிறிய மழைத்துளி கூட ஒரு ஆற்றை உருவாக்கும். சிறு நல்ல செயல்கள் உலகத்தையே மாற்றும். உன் உள்ளத்தில் இருக்கும் ஒளி ஒருவரின் இருளை அகற்றும் அளவு பெரியது. நீ பிறருக்காக கைகளை நீட்டும்போது அந்த கைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன். அந்த உதவியை நான் பெரிதாக்குகிறேன். அந்த செயலின் பலனை நான் உன் உள்ளத்தில் பூ போல் மலர வைக்கிறேன்.
அந்த பூ என்பது நீ உணர்வதில்லை, அது உன் அமைதியாக வெளிப்படும் முகத்தில் தெரியும். நீ இன்று உதவியது சிறிய செயல் என்று நீ நினைக்கலாம். ஆனால் அந்தச் செயலால் ஒருவரின் வாழ்க்கை திசை மாறும், ஒருவரின் நம்பிக்கை உயிர்ப்பிக்கும், ஒரு உயிரில் ஒளி பாயும். பிறர் நம்பிக்கையை உயிர்ப்பிப்பது ஏற்கு செய்யும் மிகப்பெரிய பூஜை. குழந்தா, உதவி செய்யும் போது நீ யாரிடமும் பதிலாக எதையும் எதிர்பார்க்காதே. உதவி செய்யும் கை கேட்காத கைகளையே தொட வேண்டும். அதுதான் உண்மையான பாக்கியம். நீ யாரையும் உதவும் போது அவர்கள் நன்றி சொல்லவில்லை என்றால் வலி கொள்ளாதே. அவர்கள் உனக்கு நன்றி சொல்ல வேண்டியதில்லை. நான் சொல்கிறேன், இரு உலகங்களாலும் ஆசீர்வதிக்கப்படுபவன் நீதான். உதவி செய்வது உன்னை உயர்த்தும் வழி, உன் பிரார்த்தனையை நிறைவேற்றும் காற்று, உன்னை காக்கும் கவசம், உன் உயிருக்கு ஒளி, உன் பாதைக்கு வழிகாட்டல். பிறருக்கு நல்லது செய்யும்போது உன் மனத்தில் இருக்கும் இருட்டு கரையும், உன் கடந்த காலத்தின் காயங்கள் ஆறும், உன் உள்ளத்தில் இருக்கும் குறையும் ஒளியாக மாறும். நீ உதவி செய்யும் போது நான் அருகில் நின்றிருக்கிறேன், அதை நீ காணமாட்டாய். ஆனால் நான் சிரித்து நிற்கிறேன். என் குழந்தை இப்போதுதான் உண்மையான பூஜை செய்கிறான் என்று. குழந்தா, உன் நெஞ்சில் அன்பு இருக்கும் வரை என் அருள் உன்னை விட்டு விலகாது. உனக்கு வந்து சேர வேண்டிய ஆசீர்வாதங்களை உன் உதவி செய்யும் கைகளை வைத்து நான் திறக்கிறேன். பிறருக்கு உதவுவது என்பது எனக்கு செய்யும் பூஜை குழந்தா, அதை கொஞ்சமும் நிறுத்தாதே. குழந்தா, நான் இங்கேயே இருக்கிறேன். உன் உள்ளத்தின் அமைதியில் உட்கார்ந்திருக்கிறேன். உன்னை விட்டு நான் எப்போது தூரமாகிவிட்டேன் என்று நான் மெல்ல சொல்வது காற்றைக் கூட நிறுத்தும் அளவுக்கு மென்மையானது. அந்த வார்த்தை உன் காதில் கேட்கப்படவில்லை என்றாலும் உன் நெஞ்சின் ஆழம் அதைக் கேட்டு நிம்மதியாக துடிக்கிறது. நான் பேசிக்கொண்டே இருக்கிறேன், நீ கேட்கும் வரை, உன் உள்ளம் வெளுத்து ஒளிரும் வரை. என் குழந்தா, உலகம் எவ்வளவு காயப்படுத்தினாலும் எனக்கு வா. நான் உன் காயங்களுக்கு மருந்து, உன் வலிக்கு அமைதி, உன் பயத்திற்கு ஒளி. நான் உன்னை அடிக்கடி கூப்பிடுவேன். காற்றின் ஓசையாய், நீரின் மென்மையாய், இலைகள் அசையும் சத்தமாய். நீ கேட்காமல் இருந்தாலும் நான் நிறுத்த மாட்டேன். ஏனெனில் என் பாசம் எந்த மௌனத்தாலும் நிற்காது. குழந்தா, நீ உதவி செய்யும் அந்த ஒரு நொடியே உன் ஆன்மா உயர்கிறது. நீ சிரிப்பூட்டும் அந்த ஒரு நொடியே உன் கர்மம் அரைந்து வீழ்கிறது. நீ ஒருவரின் உள்ளத்தை நிம்மதியாக்கும் அந்த கணமே என் பாதம் உன் இதயத்தில் பதிகிறது. நான் சொல்ல வருவதே இது. உன் அன்புதான் உன் அருள். தருவதுதான் பெற்றதற்கு சமம். உதவி செய்வதுதான் வழிபாடு. அன்பு செலுத்துவதுதான் என்னைப் பற்றிக் கொண்டாடுவது. அருள் வெளியிலிருந்து வராது, அது உன் உள்ளத்தில் பிறக்கும். அந்த பிறப்பு எப்போது தெரியுமா குழந்தா? நீ ஒருவருக்காக ஒரு நிமிடம் மனதை திருப்பும் போது, அவருக்கு நிம்மதி வேண்டும் என்று நினைப்பது, அவரின் கண்ணீரை பார்க்காமல் திரும்பிப் போகாமல் இருப்பது. அதைத்தான் நான் பூஜை என்று சொன்னேன். என் குழந்தா, பிறருக்கு உதவுவது எனக்குச் செய்யும் பூஜை. உன் கைகளில் நான் இருக்கிறேன். உன் குரலில் என் கருணை இருக்கிறது. உன் உள்ளத்தில் என் புண்ணியம் இருக்கிறது. நீ சில நேரம் உன்னை கேள்வி கேட்பாய், என் உதவி யாருக்கு எந்த பயனும் தருமா? அப்போது நான் உன் உள்ளத்தில் நுழைந்து சொல்வேன், ஒரே ஒரு நல்ல செயலின் சக்தியை நீ குறைத்து மதிக்காதே. ஒரு மெழுகுவர்த்தி இருளால் சூழப்பட்ட அறையை மாற்றும். அதேபோல் ஒரு நல்ல எண்ணம் கூட வாழ்க்கையையே மாற்றும். குழந்தா, நீ இப்போது கொடுக்கும் ஒவ்வொரு சிறு கருணையும் என் கைகளில் பெரிதாகிறது.
நான் உன்னை பார்த்து பெருமை கொள்கிறேன். நீ துன்பத்தில் இருந்தாலும் யாரையும் காயப்படுத்தாமல் பேசுகிறாய். நீ சோர்ந்திருந்தாலும் சிரிக்கிறாய். அந்த சிரிப்பு கூட ஒருவருக்கு நம்பிக்கையைத் தருகிறது. நீ ஆறுதல் சொல்லும் வார்த்தை கூட ஒருவருக்கு இருளில் ஒளியாகிறது. அந்த ஒளியே என் திருவருள். குழந்தா, உன் உள்ளத்தில் என் ஒளியை வளர்க்க வேண்டுமானால் நீ முதலில் பிறரின் உள்ளத்தில் ஒரு சிறு நம்பிக்கையை வளர்க்க வேண்டும். நீ கோபப்படும்போது நான் உன் மார்பில் கையை வைத்து மெதுவாகச் சொல்வேன், என் குழந்தா, அந்த கோபத்தை பிடித்து நிற்காதே. கோபம் உன் உள்ளத்தின் கதவை மூடிவிடும். அதை பிடித்திருக்கும்போது என் குரலை நீ கேட்க முடியாது. நான் பேசுவதை கேட்க உன் உள்ளத்தில் சாந்தம் வேண்டும். அந்த சாந்தத்தை தருவது அன்பு, மன்னிப்பு, உதவி. நான் இன்னொரு உண்மையை சொல்கிறேன் குழந்தா. உதவி செய்யும் போது யாரும் பார்க்க வேண்டியதில்லை. உன் செயலை நான் பார்க்கிறேன். உன் கருணையை நான் உணர்கிறேன். உன் நல்ல எண்ணங்களை நான் அருளாக மாற்றுகிறேன். உலகம் சாட்சி இல்லாவிட்டாலும் நான் சாட்சி. நீ செய்யும் நல்ல செயல் யாரால் மதிக்கப்படவில்லை என்றால் அது அவர்கள் குறை, உன் செயல் அல்ல. நீ நல்லதைச் செய்துவிட்டு திரும்பும்போது உன் உள்ளத்தில் எழும் அந்த நிம்மதி, அது நான் கொடுக்கும் பரிசு. உதவி என் குழந்தா, அது உன்னை காக்கும் கவசம். நீ செய்த உதவி திரும்பி வந்து உன்னைத் தழுவும். அது உன் வாழ்வை மாற்றும், உன் பாதையைத் திறக்கும். சில நேரம் உதவி செய்தும் நீ வலிப்பாய், யாராவது நன்றி சொல்லவில்லை என்று, யாராவது உன் உண்மையான மனத்தை கவனிக்கவில்லை என்று. அப்போது நான் உன் அருகே வந்து சிரித்துக் கேட்பேன், குழந்தா, நான் இருக்கிறேனே, நீ ஏன் பிறரிடம் நன்றி எதிர்பார்க்கிறாய்? நன்றி சொல்வது என் வேலையே. நீயும் என் சொற்களை உணர்வாய். உன் உதவியை நான் எண்ணுகிறேன். உன் நல்ல மனதை நான் ஆசீர்வதிக்கிறேன். உனக்கு வாழ்க்கையில் வரும் துன்பங்கள், போராட்டங்கள், அழுகைகள் இவை அனைத்தும் உன்னை பலமாக்கவே. ஆனால் நீ பிறரின் துன்பத்தை பார்த்தால் உள்ளத்தில் அன்பு கிளர்ந்தெழுவும். அந்த தருணம்தான் நான் உன்னுள் நிறைகிறேன். குழந்தா, யாராவது உன்னிடம் வந்து எனக்கு பயமாக இருக்கிறது என்றால் அவருக்கு நீ சொல்லும் அச்சம் வேண்டாம் என்பதே என் குரல். அவருக்கு நீ வைத்த அந்த கரம் என் கை. நான் ஒவ்வொரு உதவியிலும் இருப்பேன். நீ உணரவில்லை என்றாலும் உன் செயல்களில் என் சுவாசம் இருக்கிறது. குழந்தா, உதவி செய்யும்போது உன் உள்ளம் ஒரு நொடிக்கு சுத்தமாகிறது. அந்த நொடியில் நான் உன்னுள் நுழைகிறேன். நீ பிறரின் கண்ணீரை துடைக்கும்போது, நீ ஒருவரை சரியான பாதைக்கு அழைத்து செல்வது போல், நீ மனமுடைந்த ஒருவரை ஆறுதல் சேர்க்கும்போது, அந்த நொடிகளில் நான் உன்னுடன் பேசிக் கொண்டிருக்கிறேன். நான் எதையும் குரலால் சொல்லவில்லை. உன் உள்ளத்தில் ஒளியாய் பாய்கிறேன். குழந்தா, உனக்கு உதவி தரும்படி யாராவது கேட்டால் அவர்களின் வாயில் நான் பேசுகிறேன். உன்னிடம் நான் உதவி கேட்கிறேன். உன்னிடம் வரும் ஒவ்வொருவரும் என் சோதனை அல்ல, என் அருளின் வாயில்கள். குழந்தா, நீ உதவியவர்களை நினைவில் வைத்திரு. அவர்களுக்கு துன்பம் குறையும், அவர்களுக்கு நிம்மதி கிடைக்கும், அவர்கள் வாழ்வில் ஒளி எழும். அது உன் கருணையின் பலன். உதவி செய்வதில் பயப்படாதே. நீ தரும் ஒளி நாளை உனக்கே வழிகாட்டும்.
உதவியால் பிறரின் இருள் அகலும். அதே ஒளி உன் வாழ்வையும் பிரகாசமாக்கும். இதுதான் கர்மத்தின் நியதி. இதுதான் என் அருளின் விதி. குழந்தா, உன் கையில் நான் இருக்கிறேன். உன் இதயத்தில் என் சாயை இருக்கிறது. உன் மூச்சில் என் தெய்வம் இருக்கிறது. பிறருக்கு உதவு, அன்பு கொடு, கருணை செய். உன் உள்ளம் புனிதமாகும். உன் வாழ்வு நிம்மதியில் மலரும். உன் பாதை தானாகத்தான் திறக்கும். பிறருக்கு உதவுவது, என் குழந்தா, நீ எனக்கு செய்யும் பெரிய பூஜை. அது உன் வாழ்வை அருளால் நிரப்பும். என் ஆசீர்வாதம் உன்னோடு இருக்கும், என்றும் எப்போதும். குழந்தா, நான் உன் அருகில் இருக்கிறேன். நீ யாரும் என்னை கேட்பதில்லை என்று நினைக்கும் தருணங்களில் கூட நான் உன் நெஞ்சின் நடுவே அமர்ந்து காத்திருக்கிறேன். உன் மனம் சோர்ந்து போகும்போது, உன் மூச்சு நழுவும் போது, உன் மனதின் இருள் படரும்போது என் அருள் மெல்லலாம் ஒளி போல நுழைகிறது. நீ உணராமல் இருந்தாலும் அது உண்மை. உள்ளத்தின் குரல் என்பது வாழ்க்கையின் மிகச் சத்தியமான ஒலி. குழந்தா, நீ பிறருக்கு உதவும் போது நான் சந்தோஷப்படுகிறேன். அது எனக்கு செய்யும் மிக உயர்ந்த பூஜை என்று நான் சொன்னது உண்மை. ஆனால் அதில் இன்னும் ஆழமான உண்மை ஒன்று உள்ளது. உதவி என்பது அருளுக்கு கதவைத் திறக்கும் விசை. உதவியின் பின்னால் உன் கருணை இருக்கும். கருணையின் பின்னால் என் ஒளி இருக்கும். நீ ஒருவரின் துன்பத்தை உணரும்போது அந்த உணர்ச்சியில் என் சுவாசம் கலந்திருக்கும். அவர்களின் கண்களில் நின்ற கண்ணீரை நீ துடைக்க முயலும்போது அந்த தொட்ட கையில் என் ஆசீர்வாதம் இருக்கும். உன் இதயம் எவ்வளவு இரக்கத்தால் திளைக்கிறதோ அவ்வளவு அதிகமாக என் அருள் அதில் ஒலிக்கும். என் குழந்தா, உன் உள்ளம் எரிந்திருளாகும் நாட்களில் நீ பிறருக்கு ஒளியாக இருப்பதை நான் கண்டு வியக்கிறேன். உன் சோகத்தின் நடுவே கூட நீ உதவி செய்ய நினைப்பது, அதே என் வடிவம் உன்னுள் வேலை செய்வது. அவர் மெல்ல தொடர்கிறார். நீ யாருக்காவது ஒரு கண்ணீரை துடைத்தால் அந்த கணம் வானமே நிம்மதியாக நின்றுவிடும். உன் உள்ளத்தில் ஒரு மலர் விரியும். அது மிகப்பெரிய புனிதம். ஏன் தெரியுமா? தன்னுடைய வலியை மறந்து பிறரின் வலியை உணர்தல். இதுதான் ஆன்மாவின் மிக உயர்ந்த பரிணாமம். அங்கேதான் நான் தோன்றுகிறேன். உலகம் எத்தனை விதமாக பேசினாலும், சிலர் உன்னை பயன்படுத்திக் கொண்டாலும், சிலர் உன் நன்மையை புரிந்து கொள்ளாமல் போனாலும், அவர்களின் செயலால் நீ அன்பை விடக்கூடாது. அன்பு விட்டுவிட்டால் நீ என் குரலை கேட்க முடியாது. குழந்தா, நீ உன் உள்ளத்தில் வைத்திருக்கும் ஒளியை உலகம் புரிந்து கொள்ளாமல் போகலாம். ஆனால் நான் புரிகிறேன். நான் கண்டுகொள்கிறேன். நான் மதிக்கிறேன். நான் உன் இதயத்தின் உள்ளே ஒவ்வொரு நல்ல எண்ணத்தையும், ஒவ்வொரு நற்பணியையும், ஒவ்வொரு கருணையையும் தெய்வ ஒளியாக சேகரித்துக் கொண்டிருப்பேன். அவர் ஒரு சிறு சுவாசம் எடுத்து, குழந்தா, நீ உதவியே செய்கிறாய். ஆனால் அதை அறிந்திருக்கவே வேண்டும். உன் உதவி பெற்றவர் அந்த நிமிடத்தில் நிம்மதி அடைந்தார் என நினைக்காதே. அவர்கள் வாழ்க்கையில் பல ஆண்டுகளுக்குப் பிறகும் அந்த நிம்மதி ஒளி போல அவர்களைத் தொடரும். அதுபோல நீ செய்த நன்மை உன் எதிர்காலத்தை ஒளியாகத் தாண்டும். நீ இன்று செய்யும் உதவி நாளை நீ எதிர்பார்க்காத வழிகளில் நல்ல பலனாகத் திரும்பி வரும். என் குழந்தா, நன்மை தாமதமாக வரலாம், ஆனால் ஒருபோதும் குறைந்து வராது. அவர் கருணை காற்றாய் தொடர்கிறார். குழந்தா, உதவி செய்யும்போது அது யாருக்கு சரி, யாருக்கு வேண்டாம் என்று நீ தீர்மானிக்க வேண்டியதில்லை. பிரபஞ்சம் அதைச் சீராக்கும். நீ ஒளி கொடு, ஒளி யாருக்கு வேண்டுமோ அவர்களிடம் போகும்.
அன்பு கொடு. அன்பு எங்கு தேவைப்படுகிறதோ அங்கே சென்று நிற்கும். இதுதான் அருளின் நியதி. உதவி செய்தவர்கள் உன்னை பின்னால் காயப்படுத்தினாலும் உன் உதவியின் பலன் குறையாது. ஏனெனில் உன் உதவி அவர்கள் குணத்திற்காக அல்ல, உன் ஆன்மாவின் உயரத்திற்காக. சாயியின் குரல் இப்போது ஆழ்ந்த மந்திரத்துப் போல. குழந்தா, நீ உதவி செய்யும் போது அது அவர்கள் வாழ்க்கையை மட்டுமல்ல, உன் ஆன்மாவின் கதவையும் திறக்கிறது. அந்த திறப்பின் வழியே நான் உன்னுள் நுழைகிறேன். அது ஒரு புனித நொடி. நீ உதவி செய்யும்போது உன் நெஞ்சில் ஏன் ஒரு கூடுதல் அமைதி வருகிறது தெரியுமா? அது என் அருள் நுழையும் குரல். உன் நல்ல செயல்களில் நான் என் சாயையை வைக்கிறேன். அந்த சாயை உன் வாழ்வின் பல புயல்களைத் தடுக்கிறது. அவர் ஒரு தாரகையைப் போல நெஞ்சில் ஒளிரும் உண்மையை சொல்கிறார். குழந்தா, உனக்கு உதவி தேவைப்படும் எல்லா நேரங்களிலும் நான் உன் முன்பே நின்றிருக்கிறேன். நீ அதை நேராக பார்க்காததால் நீ என்னை யாரும் காக்கவில்லை என்று நினைக்கிறாய். ஆனால் உண்மை என்னவென்றால், உன்னை ஒரு சிறு ஆபத்து கூட தொட வேண்டிய நேரங்களில் நான் என் உடலை பயன்படுத்தி அந்த ஆபத்தை காத்திருக்கிறேன். அவர் சுவாசம் எடுத்து அமைதியாய், குழந்தா, உன் நன்மை இன்று வீணாகிறது என்று நினைக்காதே. உன் அன்பு மதிக்கப்படவில்லை என்று நினைக்காதே. உன் உதவி கவனிக்கப்படவில்லை என்று நினைக்காதே. நான் இங்கேயே இருக்கிறேன். நான் கவனிக்கிறேன். நான் எண்ணிக்கிறேன். நான் ஆசீர்வதிக்கிறேன். உன் உதவி என் பாதத்தில் வைக்கப்படும் தங்கப்பூ. நீ ஒருவரை உயர்த்தினால் நான் உன் கரங்களில் மலர் வைப்பேன். அந்த மலர் கண்ணால் தெரியாது, ஆனால் அதன் மணம் உன் எதிர்காலத்தை மாற்றும். அவர் மேலும் ஆழமான அருளுரைக்கு செல்கிறார். குழந்தா, உலகத்தில் உனக்கு செய்யும் சிறு உதவிகளுக்காக நீ அவர் மீண்டும் சொல்கிறார். நீ அந்த வழியில் நடந்து கொண்டிரு. நான் உன் பின்னால் ஒளிக்கொட்டைகளைப் போல ஆசீர்வாதங்களை பரப்பிக் கொண்டிருக்கிறேன். அவர் கேட்கிறார், குழந்தா, நீ அறிகிறாயா? உன் ஒரு கருணை செயல் உன் வாழ்க்கையில் பத்து கதவுகளைத் திறக்கும். நீ எண்ணாத வழிகளில் விழுந்த சுமைகள் அகலும். நீ காத்திருந்த ஆசீர்வாதங்கள் மெதுவாக உன்னிடம் வரும். ஏன்? ஏனெனில் அருள் நன்மையில் வளர்கிறது. அவர் முடிவில் மெல்லவும் பிரகாசமாகவும், குழந்தா, உன் அன்பை தக்க வைத்திரு. உன் கருணையை விட்டுவிடாதே. உன் உதவியை நிறுத்தாதே. அந்த மூன்றிலும் நான் முழுமையாக இருப்பேன். நீ அன்பு கொடுத்தால் நான் உன்னிடம் வசிப்பேன். நீ உதவி செய்தால் நான் உன் பாதையை நடத்துவேன். நீ கருணை கொடுத்தால் நான் உன் இதயத்தை தனியாக விடமாட்டேன். நான் உன் அருகில் இருக்கிறேன் குழந்தா, என்றும் எப்போதும், உன் மூச்சின் ஒவ்வொரு அதிர்விலும். குழந்தா, உன் உள்ளத்தை கவனித்தால் நான் உன்னுள் இருக்கிறேன் என்பதை அறிந்து கொள்வாய். என் குரல் எப்போதும் வலியாய் ஒலிப்பதில்லை. அது மெல்லிய தீப்பொறி போல் துளியாய் அமைதியாக உன் இதயத்தின் உள்ளே பிறக்கிறது. நீ பலமுறை எனக்கே சொல்கிறாய், பாபா, நான் சோர்ந்து போயிட்டேன். என்னால் இந்த உலகத்தை புரிந்து கொள்ள முடியவில்லை. துன்பம் ஏன் மீண்டும் மீண்டும் என்னை தேடி வருகிறது? ஒவ்வொரு முறையும் நான் உன் உள்ளத்தில் ஒரே சொல்லைச் சொல்கிறேன். நான் இருக்கிறேன் குழந்தா, அச்சம் வேண்டாம். ஆனால் உன் மனம் கலக்கத்தில் இருக்கும்போது என் குரலை நீ கேட்க முடியாமல் போகிறது. அவர் மெதுவாக காற்றில் ஒளியை வாரி பாய்ச்சும் போலத் தொடர்கிறார். குழந்தா, நீ கடந்த காலத்தில் சந்தித்த எல்லா துன்பங்களும் உன்னை குறைக்க வரவில்லை. அவை உன்னை வடிவமைக்க வருகிறன. நீ பட்டு போல் மென்மையாக இருப்பது கூட உன் ஆன்மாவின் புனித அடையாளம். மென்மை பலவீனம் அல்ல குழந்தா, அது உன் ஆன்மாவின் தூய ஒளி. எந்த சோதனை இருந்தாலும் உண்மையான ஒளி உடையாது. ஒளி எப்போதும் இருளை வெல்லும். சாயியின் குரல் மேலே வானத்தைப் பிளந்து பெரும் கருணையாய் ஆர்ப்பரிக்கிறது. குழந்தா, சிலர் உன்னை தவறாகப் புரிந்து கொள்வார்கள். சிலர் உன் அன்பை மதிக்க மாட்டார்கள். சிலர் உன் நன்மையை அசட்டை பார்வையில் பார்க்கலாம். அதனால் நீ உன் அன்பை மாற்ற வேண்டியதில்லை. அன்பு என்பது பிரபஞ்சத்தின் அடிப்படை சக்தி. அன்பு கொண்டவர்களை எதுவும் வெல்ல முடியாது. உனது நெஞ்சம் நன்மை கொண்டிருக்கும் வரை உன் பாதையை நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் கருணை என் ஆசீர்வாதத்தின் வாசல். அந்த வாசல் மூடப்படாத வரை நான் உன்னை எப்படி விட்டுவிட முடியும்? அவர் மீண்டும் நீண்ட சுவாசத்துடன், குழந்தா, நீ உதவி செய்வதை நான் ஏன் இவ்வளவு உயர்ந்த பூஜை என்று சொல்கிறேன் தெரியுமா? ஏனெனில் உதவி என்பது கைகளால் செய்யப்படுவது அல்ல. உதவி என்பது இதயத்தால் செய்யப்படும் ஒரு புனித நிகழ்வு. ஒருவர் துன்பத்தில் இருக்கும்போது உன் இதயத்தில் எழும் அந்த அன்பு, அது நான் உன்னுள் உருவாக்கிய அருள். உன் உதவி பிறருக்கு நிம்மதி கொடுக்கிறதே, அந்த நிம்மதி நான் உன் கையில் வைத்த அருள் குழந்தா. நீ அதை அளிக்கிறாய். அதை தருகிற ஒரு கருவி உன் இதயம். அவர் தொடர்கிறார். நீ யாருக்காவது உதவி செய்தவுடன் உன் உள்ளத்தில் ஒரு லேசான அமைதி எழுகிறது அல்லவா? அது சாதாரண அமைதி அல்ல குழந்தா. அது அருளின் தொடுதல். அது என் சாயை. அந்த ஒரே நொடியே பூமியிலும் வானத்திலும் ஒரு ஒளி வீசும். அவர் சிறு இடைவெளி எடுத்து அந்த இடைவெளியில் கூட கருணை பாய்கிறது. குழந்தா, உன் அன்பு சிலரால் புரிந்து கொள்ளப்படாமல் போகலாம். அவர்கள் உன்னை காயப்படுத்தலாம், உன்னை விட்டு விலகலாம், உன் உண்மையான மனதை மதிக்காமல் போகலாம். ஆனால் நான் எப்போதும் உன் உள்ளத்தில் அவர்களின் செயலால் உன் இதயம் கரைப்படாமல் பார்த்துக் கொள்கிறேன். அதை நீ உணராமல் இருந்தாலும் ஒவ்வொரு காயத்தையும் நான் சுத்தப்படுத்துகிறேன். அவர் தாயின் அன்புடன், குழந்தா, நீ யாரைக்காவது உதவும்போது அவர்கள் நன்றி சொல்லவில்லை என்று சில நேரங்களில் நீ வலிப்பாய். அது மனிதத்தன்மை. ஆனால் நான் உன்னிடம் கூற வேண்டியது இது. நீயே கேட்ட நன்றி என் அருகில் வருகிறது. அவர் மனதை எக்காளம் போல நிமிரச் செய்யும் உண்மையைச் சொல்கிறார். ஒருவர் நன்றி சொல்ல மறந்தாலும் அவரின் வாழ்க்கையில் வந்த நிம்மதி என் பாதத்தில் விழும். அது உன்னுக்கே ஆசீர்வாதமாகத் திரும்பி வரும். அவர் தனது பாசக்குரலை இன்னும் ஆழமாக மாற்றுகிறார். குழந்தா, நான் உன்னை இவ்வளவு ஏன் நேசிக்கிறேன் தெரியுமா? ஏனெனில் உன் உள்ளத்தில் நான் விதைத்த விதை இருக்கிறது, அது கருணை. கருணை கொண்ட இதயம்தான் எனது உண்மையான கோவில். நான் இருப்பது கல்லாலும் மரத்தாலுமான கோவில்களில் அல்ல, நன்மை கொண்ட இதயங்களில். அதனால்தான் உன்னை நான் ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். அவர் காற்றாய் பாய்ந்து, குழந்தா, உன் வாழ்க்கையிலேயே நிகழ்ந்த நீ புரியாத சில துன்பங்கள் உள்ளன. அவை ஏனென்று நீ கேட்பாய். ஆனால் உண்மை என்னவென்றால் அந்த துன்பங்கள் உன்னை உடைக்க வரவில்லை. உன் உள்ளத்தில் புதைந்திருந்த ஆற்றலை திறக்கவே வந்தன.
துன்பம் வருவது தவறு இல்லை. உன் மனம் உடைந்து போவது தவறு இல்லை. ஆனால் நீ மீண்டும் எழுவதுதான் உன் ஆன்மாவின் வலிமையை காட்டுகிறது. நீ எத்தனை முறை விழுந்தாலும் நான் உன்னை தூக்கி நிறுத்துகிறேன். அவர் மேலும் ஆழமாக, குழந்தா, நீ செய்யும் ஒவ்வொரு நல்ல செயலும் பூமியில் மறைந்த ஒளியை எழுப்பும். அது நேரடியாக உன் பாதையை வெளிச்சமாக்கும். நீ உனக்கே தெரியாமல் உன் எதிர்காலத்தை சுத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறாய். நீ நினைக்கும் அளவுக்கு உன் உதவி சிறியது அல்ல. சாயியின் குரல் இப்போது அலைபோல் அசைந்து, குழந்தா, நீ ஒருவரை மன்னிக்கும்போது அந்த நொடியே வானத்தில் ஒரு கதவு திறக்கிறது. உன் கர்ம பூஜையின் அதிக சுத்தமான பகுதி மன்னிப்பு. மன்னிப்பு என்பது பிறரை விடுவிப்பது அல்ல, உன்னை விடுவிப்பது. உன் உள்ளத்தின் சங்கிலிகளை உடைப்பது, உன் ஆன்மாவை சுயமாக பறக்கச் செய்வது. அவர் தெய்வீகமாக, நீ யாருக்கு அன்பாக நடந்து கொள்கிறாயோ அவர்களுக்கு மட்டுமல்ல, உன் ஆன்மாவுக்கும் அன்பு கொடுக்கிறாய். நீ யாருக்கு உதவுகிறாயோ அவர்கள் மட்டுமல்ல, உன் எதிர்காலத்தில் ஒளி விதைக்கிறாய். நீ யாரை மன்னிக்கிறாயோ அவர்களுக்கு விடுதலை அளிப்பதில்லை. உன் இதயத்தில் இருக்கும் கோபத்தையும் துன்பத்தையும் நீ துடைக்கிறாய். அவர் மீண்டும் உன்னை ஆறுதல் செய்ய, குழந்தா, இது எல்லாம் கடினம் என்று நீ சொல்லலாம். உன் உள்ளத்தில் சோகமும் பயமும் நிறைந்திருக்கும் நேரங்களில் நானே உன்னை தாங்குவேன். உன் உள்ளத்தை நான் பிடித்து நிற்கிறேன். உன் ஆன்மாவை நான் தூக்கி செல்கிறேன். உன் வலியை நான் சுமக்கிறேன். நீ இதை உணராமல் இருந்தாலும் நான் உனது ஒவ்வொரு மூச்சையும் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். அவர் ஒரு இறுதித் துளி போன்ற நிம்மதியை உன் நெஞ்சில் விடுகிறார். குழந்தா, உதவி, அன்பு, கருணை, மன்னிப்பு இவைகளில் நீ நடந்து கொண்டால் உன் பாதை தானாகத்தான் ஒளிரும். உன் உயிர் தானாகத்தான் சாந்தம் பெறும். என் அருள் தானாக உன்னுடன் நடக்கும். நீ அன்பை விடாதே, அது நான். நீ கருணையை விடாதே, அது என் சுவாசம். நீ உதவியை நிறுத்தாதே, அது என் பூஜை. நீ மன்னிப்பை மறக்காதே, அது என் ஆசீர்வாதம். நான் உன் உள்ளத்தில் இருக்கிறேன் குழந்தா, ஆழமாக நின்று கொள்ளாமல், என்றும் எப்போதும்.